நம்மை பாதிக்கும் தீய சக்திகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லார் வாழ்க்கையிலையும் அது இருக்குது. கொஞ்சமோ அதிகமோ நெகட்டிவிட்டிஸுங்கிறது இல்லாதவங்களே கிடையாது. எல்லாருக்குமே அந்த பாதிப்பு இருக்குது. அது கண் திருஷ்டியிலேருந்து செய்வின வரைக்கும் ஒரு பெரிய அந்த லெவல் வந்து மாறலாம், ஆனால் எல்லாருக்கும் இருக்குது. இப்போ அந்த நெகட்டிவிட்டிஸ், நம்மை பாதிக்கும் தீய சக்திகள், அதை நம்ம எப்படி எடுப்பது அப்படின்னா அந்த சக்தி பந்தின் மூலம் அது செய்ய முடியுது. அந்த தியானம் ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். அதுவும் இந்த வகுப்பில் இந்த மெட்டாஃபிசிக்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கும் போது அதையும் நாம் சேர்த்து பண்ண போகிறோம். ஸோ இந்த வகுப்பில் எனர்ஜியை நம்ம எப்படி பயன்படுத்துறது, கைகளில் எப்படி உணர்றது, இதெல்லாம் நிறைய நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. அண்ட் டெய்லி ப்ராக்டிஸ்ன்னு பார்க்கும்போது செல்லொளி தியானம், ஏன்னா அதில் தான் நமது அதிர்வுகள் ரொம்ப ஒரு உயர்வான நிலைக்கு போகிறத நம்ம பார்க்க முடியும். நமது தியானங்கள் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். பட் செல்லொளி தியானம் அது ஒரு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா அதில் வரக்கூடிய சக்தி வேறு. அந்த சக்தி நமக்குள்ளே பாயும்போது ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு உணர்வு, நம்ம ஆரா நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகுது, இது எல்லாமே நம்ம பார்க்க முடியும். அதனால நமது ஆன்லைன் வகுப்பு தமிழில் வருது, செல்லொளி தியானம் அண்ட் மெட்டாஃபிசிக்ஸ். கண்டிப்பாக கலந்துக்கங்க. ஏன்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா வாழ்க்கை வந்து ரொம்ப சுலபமாயிடும்.